தமிழ்நாடு அரசின் எரிசக்தி துறை முதன்மை செயலாளர் பீலா வெங்கடேசன் ஐஏஎஸ் உடல்நலக் குறைவால் காலமானார். அவருக்கு பார்த்தீங்கன்னா வயது ஐம்பத்தாறை கடந்து கடந்த இரண்டு மாதங்களாக அவருக்கு உடல்நலக் குறைவு ஏற்பட்டு சென்னையில் உள்ள மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வந்திருக்காரு. இந்த நிலையில சிகிச்சை பலனின்றி மருத்துவமனையில அவருடைய உயிர் இன்று பிரிந்தும் இருக்கு. அவரது மறைவுக்கு பலரும் இரங்கல் தெரிவிச்சு வராங்க. தூத்துக்குடி மாவட்டத்தை பூர்வீகமாக கொண்ட பீலா வெங்கடேசன் சென்னையில படிச்சு மருத்துவத்துறையில் பட்டம் பெற்றவர். பிறகு பார்த்தீங்கன்னா ஐஏஎஸ் தேர்ச்சி பெற்று அதிகாரியான இவர் செங்கல்பட்டு துணை ஆட்சியர், மீன்வளத்துறையின் திட்ட இயக்குனர், இந்திய மருத்துவம் மற்றும் ஹோமியோபதி ஆணையர், இந்திய அரசு ஜவுளி அமைச்சகத்தில் கைத்தறி துறையில் பணியாற்றியும் இருக்காரு. இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு தமிழக சுகாதாரத்துறை செயலராக நியமனம் செய்யப்பட்டிருக்காரு. இவர் கொரோனா காலத்துல சுகாதாரத்துறை நடவடிக்கை காரணமாக தமிழக மக்கள் மத்தியில கவனமும் பெற்றிருக்காரு. இவர் ஐபிஎஸ் அதிகாரியான ராஜேஷ் தாஸை காதலித்து திருமணம் செய்து கொண்ட நிலையில சமீப காலமாக அவரை பிரிந்தும் வாழ்ந்து வந்திருக்காரு. இவரது மறைவுக்கு தமிழ்நாடு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் வெளியிட்டுள்ள இரங்கல் பதிவில் கூறியதாவது பார்த்தீங்கன்னா, தமிழ்நாடு அரசின் முதன்மை செயலாளர் பீலா வெங்கடேசன் அவர்கள் மறைந்த செய்தி அறிந்து மிகுந்த அதிர்ச்சியும் வேதனையும் அடைந்தேன். அடிப்படையில மருத்துவரான பீலா வெங்கடேசன் அவர்கள் இந்த ஆட்சி பணிக்கு தேர்வாகி பல்வேறு முக்கிய துறைகளில் செயலாளராக பணியாற்றிய அனுபவமிக்கவர். கோவிட் பெருந்தொற்று காலத்தில் சவால் மிகுந்த மருத்துவத்துறை செயலாளராக பணியாற்றி மேலும் பல பொறுப்புகளில் பணியாற்றும் வாய்ப்புகளையும் பெற்றிருந்தார். அவருடைய மரணம் மிகுந்த வருத்தம் அளிக்கிறது. அன்னாரை இழந்து வாடும் அவரது குடும்பத்தினருக்கு, அரசு உயர் அலுவலர்களுக்கும் எனது ஆழ்ந்த இரங்கலையும் ஆறுதலையும் தெரிவித்துக் கொள்கிறேன் எனவும் அவர் கூறியிருக்காரு.